V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினத்தந்தி பத்திரிகையில் ஒரு முக்கிய செய்தி வெளிவந்திருக்கிறது. அதை படிக்கிறேன், கேட்பீராக. அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு நீடிக்கும் வரை ஷூ, தோல் தொழிற்சாலைகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். தென்னிந்தியா ஷூ உற்பத்தியாளர்கள் சங்கம் கோரிக்கை. அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு நீடிக்கும் வரை ஷூ மற்றும் தோல் தொழிற்சாலைகளுக்கு மத்திய அரசு 10 முதல் 20% இழப்பீடாக வழங்க வேண்டும் என தென்னிந்தியா ஷூ உற்பத்தியாளர்கள் சங்க கௌரவ பொதுச் செயலாளர் மதார் கலீலுர் ரஹ்மான் கூறினார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: இது உதவித்தொகை அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் ஷூ மற்றும் தோல் தொழிற்சாலைகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இங்கு உள்ள ஷூ மற்றும் தோல் தொழிற்சாலைகளை பாதுகாக்க அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆர்டர்களுக்கு மட்டும் மத்திய அரசு 10 முதல் 20% இழப்பீடாக உதவித்தொகை கொடுக்க வேண்டும். இது மட்டுமே ஷூ மற்றும் தோல் நிறுவனங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த வரி விதிப்பு 4 மாதங்கள் முதல் 6 மாதங்கள் வரை நீடித்து அதன் பிறகு இந்த வரி விதிப்பு நீக்கப்பட்டாலும் தொழில் நிறுவனங்களால் அதனை தாங்க முடியாது. முதலில் அமெரிக்கா 25% வரி விதித்த போது அமெரிக்கா நிறுவனங்கள் சுமார் 15% வரி விதிப்பை ஏற்று கொள்வதாக கூறினர். இதனால் இந்தியாவில் உள்ள ஷூ நிறுவனங்கள் 10% மட்டும் கொடுத்தால் போதும் என்ற நிலை இருந்தது. இப்போது 50% வரி விதிப்பின் காரணமாக சுமார் 30% வரியை தள்ளுபடி நாம் கொடுக்க அமெரிக்க நிறுவனங்கள் கூறுகின்றன. இவ்வாறு செய்தால் மட்டுமே நாம் வியாபாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற நிலை உருவாகி உள்ளது. மத்திய அரசு தற்போது ஜிஎஸ்டியை குறைத்து உள்ளது. இதனால் உற்பத்தியாளர்களுக்கு எந்தவித பயனும் இல்லை. நுகர்வோர் மேலும் ஷூ மற்றும் தோல் தொழில் நிறுவனங்களை நம்பி அவைகளுக்கு உதிரிபாகங்கள் கொடுக்கும் நிறுவனங்களும் பாதிக்கப்படும். இதனால் அங்கு பணிபுரியும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுவார்கள். தற்போது ஆம்பூர், வாணியம்பாடி பகுதிகள் ஷூ மற்றும் தோல் தொழிற்சாலை பாதிக்கப்பட்டால் மூழ்கும் கப்பலாக இந்த பகுதிகள் மாறிவிடும். எனவே இதற்கு மாநில மத்திய அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தீர்வு காண வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.